பாருங்க, நாங்கள் ஏதாவது வேலை செய்யலான்னா தான் மழையும் வருது, காற்று அடிக்குதுங்க. பாருங்க காற்று எப்படி அடிக்குதுங்க, எல்லா பாத்திரம் எல்லாம் உருண்டு போய்கிட்டே இருக்கு. எப்படி அடிக்குது பாருங்க காற்று. காற்று காட்டுங்க வாரேன். அப்பா, உருண்டு வருது.
நல்லா திணிக்க கீழே கல்ல கழட்டி.
சூடா இருக்குப்பா, ஊதி குடிங்க. இந்தாங்க மாஸ்டர்.
பார்க்கவே நல்லா இருக்குங்க.
பார்க்கவே நல்லா இருக்கா? நல்லா இருக்காமா?
ம், நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
என்ன பண்ற, போயிட்டு அப்படியே சுட சுட குடிச்சிட்டு போயிட்டு அப்படியே இட்லி பொடி இருக்கு, அரைச்சிட்டு வந்துருப்பா.
சரிங்க சரிங்க.
காலி ஆயிடுச்சு. ஆ,
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Erode Ammachi Samayal நம்மளுடைய ஃபேக்ட்ரியில் என்ன வந்து இன்றைக்கி பொடி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு பொடி தான் ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, வத்த குழம்பு இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு அப்படின்னு போட்டிருந்தேன்ல, அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு வேணும் அப்படின்னு இருக்கீங்க. அதனால் அவங்களுக்காகவே இப்போ நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இன்ஸ்டன்ட் வத்த பொடியில் நம்ம வந்து என்ன ஆகும்னா பாருங்கள், பூண்டு, காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளியெல்லாம் க்ளீன் பண்ணி அதையுமே அதிலே வறுத்து நம்ம பொடி பண்ணுறதுனால உப்புலேருந்து எல்லாமே போட்டுருவோம். போடுறதுனால என்ன ஆகும், நீங்கள் வத்த குழம்பு மட்டும் இல்லாமல் நீங்கள் வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு, இந்த மாதிரி எல்லா வகையான புளிக்குழம்பு, வத்த குழம்பு, இது எல்லாத்துக்குமே நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாமே வறுத்தாச்சு, எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், பூண்டு மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்கிறோம்.
கட் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுருவோம். இதை தான் நம்ம சேர்ப்போம். அதனால் நீங்கள் வந்து குழம்பு இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு பொடியில் நீங்கள் பூண்டுலேருந்து எதுவுமே போட வேண்டாம், உப்பு போட வேண்டாம், புளி போட வேண்டாம், எதுவுமே போட வேண்டாம். இந்த பொடியை மட்டும் போட்டிங்கன்னா போதும். வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டுட்டு இந்த பொடி மட்டும் போட்டிங்கன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இட்லி பொடிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இப்போ இது வத்த குழம்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து பாருங்கள், இட்லி பொடிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாம் வறுத்தாச்சு பாருங்கள், வறுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம் பாருங்கள், எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம இப்போ பொடி பண்ணணும். பொடி பண்ணி இதில் சேர்த்துடணும். இல்லைன்னா என்ன ஆகும், நமக்கு வந்து மிஷின்லேயே பிடிச்சிரும், வேஸ்ட்டாக போயிடும். அதனால என்ன பண்ணுவோம், மிஷினில் வந்து என்ன சொல்லுவாங்க, பெருங்காயத்தை நீங்களே கொஞ்சம் பொடி பண்ணி இதில் போட்டுருங்கம்மா, அப்போ எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்வாங்க. அதுக்காக பொடி பண்ணுறதுக்காக மிக்சியும் இதுவும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ இதில் கலந்தே கொடுத்துருவோம். அதே மாதிரி காஞ்ச மிளகாயும் அப்படி தான். ஏன்னா மீதி எல்லாமே நம்ம வந்து பாருங்க, எள், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் தனியாக போட்டுக்குவோம். மிளகாயெல்லாம் தனியாக கொடுப்போம். மிளகாயெல்லாம் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு தான் அவங்க வந்து மீதி எல்லாமே போடுவாங்க. காஷ்மீரி சில்லியும் நம்ம சேர்க்க போகிறோம் அதில். இப்போ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நான் பெ பெருங்காயத்தை பொடி பண்ணிடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா பொடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து இட்லி பொடியில் நம்ம கலந்துக்கலாம். அதாவது இட்லி பொடியை அரைக்கிறதுக்கு கொடுக்குறோம் இல்லையா, இதுலேயே நம்ம கலந்துருவோம். கறி மசாலா தூள் இப்போ தான் நம்ம போட்டோம், அது காலி ஆயிடுச்சு. இப்போ மெஷர்மெண்ட் எடுத்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ வத்த குழம்பு பொடியும் இப்போ ரெடி பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி பொடி எள்ளெல்லாம் போட்டு இட்லி பொடியாக இருக்கும்ல, அதுவும் இன்றைக்கி ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாமே இன்றைக்கி வந்து பல்காக போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து நிறைய ஆர்டர் வந்துட்டு இருக்குன்றதுனால நம்மளால் வந்து கொஞ்சம் நிறைய போட்டு அரைக்கும் போது தான் எனக்கு ஒரு பத்து நாள்லேயே எல்லாமே காலி ஆகிடுது. அதுக்காக பாருங்க, நாங்கள் ஏதாவது வேலை செய்யலான்னா தான் மழையும் வருது, காற்று அடிக்குதுங்க. பாருங்க, காற்று எப்படி அடிக்குதுங்க, எல்லாம் பாத்திரம்லாம் உருண்டு போய்கிட்டே இருக்கு. எப்படி அடிக்குது பாருங்க காற்று. காற்று காட்டுங்க வாரேன்.
எல்லாம் உருளுது. நல்லா திருப்பி கீழே தான் கண்ணை கழட்டி வச்சிருக்கு.
கீழே கமுத்தாலுமே அப்படியே காத்துல அப்படியே அடிச்சுக்கிட்டு வருதுப்பா.
ஆ, எல்லாம் பறந்து போகுது.
குண்டான் அது வந்து பூரா.
எங்க ஸ்டூலவே காணோம், ஓடிடுச்சா?
இந்த ஸ்பூன்லாம் பறந்து ஓடிடுச்சு. அங்க பாருங்க, துளசி துளசிக்கு பின்னாடி இருக்கு பாருங்க. சாரதா அங்க பாருங்க சாரதா.
அநியாயம். அதான் பாருங்களேன், காத்தடிக்க புயல் அடிச்சு
ஒரு மணி நேரத்துல முடிக்கலான்ற வேலை மூணு மணி நேரம் ஆகுது எங்களுக்கு முடிக்கிறதுக்கு.
வந்துருக்குது. நான் உட்காந்துருப்பேன், என்னையும் இழுத்துட்டு.
உங்களையும் இழுத்துட்டு வந்துருக்குமா?
நம்ம அரைக்க கொடுக்கும் போது இந்த பெருங்காயம் எல்லாம் மிஷின்லேயே ஒட்டாமல் நல்ல பொடியிலேயே நமக்கு வந்து வந்துடும். இல்லை நீங்கள் ஒழுங்காக வந்து வறுக்காமல் நீங்கள் பொடி பண்ணி கொடுக்காம இருந்தீங்கன்னு வைங்களேன், மிஷினில் ஒட்டிக்கும். அப்புறம் அது அடை அடையாக வந்துடும். அப்புறம் வேஸ்ட்டு தான் நமக்கு. பாருங்க, இப்போ எல்லாமே நம்ம போட்டுட்டோம். மாஸ்டர் இதை கொஞ்சம் வறுத்து தரீங்களா எனக்கு? இதில் போட்டுடலாம், மிஷினில் போட்டுடலாம். ட்ரையர் போட்டுடலாமா? பாருங்க, இப்போ இந்த ட்ரையர்லேயே இதை கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். காஞ்ச மிளகா நல்லா ட்ரை ஆயிரும். ஏன்னா கொஞ்சம் வெயில் இல்லை, அதனால நம்ம வந்து இதை கொஞ்சம் இதில் போட்டு விட்ருவோம். இதை போய் அரைச்சிட்டு வர வேண்டியது தான். இப்போ இப்போ இட்லி பொடிக்கு நமக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வத்த குழம்புக்கு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். உப்புலேருந்து எல்லாமே வறுத்து போட்டு நம்ம செய்கிறோம். அதனால் நீங்கள் உப்பு கூட போடுற வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும்.
வேண்டாங்க.
ஆ இதில் வச்சு ரொம்ப லேட் ஆகும்.
மாஸ்டர் வரட்டா.
பாருங்க, இப்போ வந்து காஷ்மீரி சில்லி வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் வச்சுருந்தேன். நல்லா வந்து உங்களுக்கு மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இந்த சட்டெல்லாம் தொடவே முடியல. இந்த ஆறுனதுக்கப்புறம் இந்த மிளகாயை எடுத்து நம்ம வந்து இட்லி பொடியில் சேர்த்துடலாம், சரிங்களா? சோம்பு வந்து ஆறு
சோம்பு ஆறு.
இது எல்லாத்தையும் கொண்டு நீங்கள் வச்சிருங்கப்பா. சோம்பு ஆறு, மிளகு வந்து ரெண்டு.
இது எதுக்குப்பா? கறி மசாலா தூள் தானே?
கறி மசாலா. கறி மசாலா
சரி, அது ஓரமாக வச்சுருங்க, ஏன்னா மாஸ்டர் மா கலந்துட போகிறாரு.
ம் மேடம் அதிகமாக இருக்குங்களா?
பரவாயில்ல, போட்டுருங்க. சரி
அன்னைக்கு வச்ச மாதிரியே சூப்பராக வச்சுட்டாங்க.
சரிப்பா. ராதா, உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன கஞ்சி கவுனி கருப்பு கருப்பரிசி கஞ்சி கஞ்சி.
கருப்பு கவுனி அரிசி கஞ்சியா? சரி, ஓகே ஓகே.
ஆ இந்தாங்கம்மா தண்ணி.
இந்தாங்க, இந்த சிதம்பரம் வந்த உடனே போய் அரைச்சிட்டு வர சொல்லிடுங்க. இட்லி பொடி சரியா?
சரி.
சூப்பு இதை வச்சு தான் இன்றைக்கி சூப்பு செய்ய போகிறோம். வாங்க, இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். எல்லாருக்குமே இன்றைக்கி இதுதான் வேணும் அப்படின்ட்டாங்க. காஃபி டீயே வேண்டாமா, இதுதான் வேணும் அப்படின்ட்டாங்க. எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துடலாம். இதான் என்னோடய மசாலா ரூமில் மசாலா பேக்கெட் எல்லாமே நான் வந்து இதில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இதோட கீ யார்கிட்டே இருக்காது, என்கிட்ட மட்டும்தான் இருக்கும் அது. பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து நல்லா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி, நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து நிறைய ஆட்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க, அதனால் எல்லாருக்கும் சேர்த்தே நான் வைக்கிறேன். இதில் வந்து நீங்கள் சூப்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து சர்க்கரை போட்டு தான் வேணுமா சின்ன பசங்களுக்கு குடிக்கிறதுக்கு அப்படின்னா, பா ஏதாவது கருப்பு கவுனியில் பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நான் வந்து ஹெல்த் மிக்ஸ்ன்னு போட்டிருக்கேன். கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸ்ன்னு போட்டிருக்கேன். சர்க்கரை போட்டு குடிக்கிறவங்க அந்த மாதிரி குடிச்சி குடிச்சுக்குங்க. இது வயசானவங்க வீட்டில் வந்து சும்மா சாதாரணமாக இருக்கும், ஒரு டீக்கு பதில் இதை குடிக்கலான்றவங்க இந்த சூப்பு வாங்கி வச்சு குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளைக்குமே குடிக்கலாம், ரொம்ப ஹெல்த்தி. இப்போ வந்து இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் வந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நமக்கு எந்த அளவுக்கு சூப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. அஞ்சு டம் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயே வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் கட்டி விழுவாது, அதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, கரைக்கும் போதே நல்ல மணம் அப்படியே சூப்பராக வருது. நீங்கள் ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்களா இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி கெட்டிலில் சுடுதண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் அதுலேயே நீங்கள் வந்து சூப் மாதிரி போட்டு குடிக்கலாம். இதில் மிளகு ஜீரகம் எல்லாமே சேர்த்துருக்கோன்றதுனால நல்லாயிருக்கும், உங்களுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை வந்து நல்லா ஊற்றிடலாம்.
நமக்கு வந்து நிறைய போடணும் அப்படின்ற நேரத்தில் சும்மா கொஞ்சமாக உப்பு நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்க்குறேன் இதில். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா எந்த அளவுக்கு வேணுமோ பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வாயில் ஊற்றி பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இதில் நல்லா இந்த அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். வேணுன்றவங்க தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. வேண்டாமா எனக்கு அந்த கஞ்சியோட சுவையே போதும்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு நம்மளும் குடிச்சுக்கலாம். அம்மா இந்தாங்க கருப்பு கவுனியே சூப்பு வேணும்னா வாங்கிக்கோங்க மறுபடியும். ஆ மல்லியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்களா? இந்தாங்க ராதா,
பண்ணியாச்சுங்க.
இந்தாங்க. ஓ சூடாக இருக்குப்பா, ஊதி குடிங்க. இந்தாங்க மாஸ்டர்.
பார்க்கவே நல்லா இருக்குங்க.
பார்க்கவே நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்காம்மா?
ம், நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
தேங்காய் போட்டு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
Master video. மேடம் கறி வச்சு நல்லா இல்லாத இருக்குமா?
கருப்பு கனி கருப்பு கவுனி அரிசி சூப்பு என்ன, இந்த குடி குடிச்சிட்டு என்ன பண்ணுற, போயிட்டு அப்படியே சுட சுட குடிச்சிட்டு போயிட்டு அப்படியே இட்லி பொடி இருக்குது அரைச்சிட்டு வந்துருப்பா, காலி ஆயிடுச்சு.
சரிங்க. ம். சரிங்க, சரிங்க.
ஆ அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு எனக்கு இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு அதையும் அரைச்சிட்டு வந்து கொடுத்துருமா. இன்னும் கொஞ்சம் குடிக்கிறீங்களா?
நல்லா அருமையாக இருக்குது மேடம், சூப்பராக.
நல்லா இருக்கா? இனிமேல் உனக்கு டீ கிடையாது சிதம்பரம்.
நல்லா டேஸ்ட்டு சூப்பராக சூப்பராக இருக்குங்க.
இந்தாங்க. இதெல்லாம் எப்படி செய்யணுன்றதையும் நான் கொடுத்துருக்கேன். வேணும்னா வீட்டில் செஞ்சு பாருங்கள், இல்லைன்னா நம்மகிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thanks for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you thank you சொல்லிடுங்கப்பா நீங்களும்.
Thank you.
Thank you. <laughs>